சென்னை வன்முறையில் போலீசார் ஈடுபட்டது உறுதியானால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறினார். தமிழக சட்டசபையில் வெள்ளிக்கிழமையன்று ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறை குறித்து முதல்வர் பன்னீர்செல்வம் விளக்கமளித்தார். அப்போது மெரினா கடற்கரையில் நடைபெற்ற போராட்டத்துக்கு காவல்துறையினர் எந்த குந்தகமும் விளைவிக்காமல் மாணவர்களுக்கு பாதுகாப்பு அளித்ததாக தெரிவித்தார். போராட்டம் திசை மாறியதால் தான் வன்முறை ஏற்பட்டது என்றும் பொதுமக்களின் சொத்துக்களுக்கு காவலர் சிலர் தீ வைத்து வன்முறையை தூண்டியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது என்று கூறிய பன்னீர்செல்வம், வன்முறையில் ஈடுபட்டது போலீசார் தான் என்பது விசாரணை மூலம் உறுதியானால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
சென்னையில் நடந்த வன்முறை சம்பவங்களின் போது சட்டவிரோதமாக செயல்பட்ட சமூக விரோத கும்பல்களை கலைக்கும் போது காவல்துறையினர் அத்துமீறி நடந்து கொண்டதாக பல்வேறு அரசியல் கட்சிகள் குற்றம் சுமத்தி வருகின்றன. இது தொடர்பாக சில காணொலி பதிவுகள் பல்வேறு ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டன. இது குறித்து முழுமையாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குற்றச்சாட்டுகள் உண்மையெனில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.